eyelashes நல்லா திக்கா உங்களுக்கு வரணுமா, eyebrows கூட திக்கா வரணுமா, அதுக்கு நீங்க வீட்டில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற 5 முக்கிய tips இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஐ லேஷஸ்லாம் நிறைய வந்து நம்ம எக்ஸ்டர்னலா வைக்கிறோம். ஆனா பெண்களுக்கு இது அதிகமா தேவைப்படுது மேக்கப்லாம் வந்துட்டு அழகா காமிச்சிக்கிறதுக்கு. ஆனா தேவையே இல்லாத ஆண்களுக்குலாம் ஐ லேஷஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்குலாம் எதுக்குப்பா எவ்வளவு அழகா இருக்கு, கொஞ்சம் எங்களுக்கு கடவுள் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி ஐ லேஷ் நல்லா திக்கா இருக்கணும் அப்படின்லாம் நிறைய பெண்கள் ஏங்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஏங்கிட்டு மட்டும் இருந்தா பத்தாது, சில செல்ஃப் கேரும் எடுத்துக்கணும். ஸோ அதுல நீங்க வீட்லயே என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி நம்பர் 1 இந்த விளக்கெண்ணெய் தான். விளக்கெண்ணெய் வந்துட்டு நல்லா அந்த ஒரு குரோத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டு என்னப்பா வளரவே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. தொடர்ந்து அந்த விளக்கெண்ணெயை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த கண்கள்ல அப்புறம் மேல eyebrows உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேணுமோ அங்க நீங்க அப்ளை பண்ணிட்டு தூங்க தூங்க ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டயத்துல அது வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. Number 2 coconut oil. ஒரு நாள் கேஸ்டர் ஆயில் போடுறீங்களா, இன்னொரு நாள் கோகோனட் ஆயில் போட்டு மசாஜ் பண்ணுங்க, அதுவுமே நல்ல growth கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. Number 3 aloe vera gel. Aloe vera gel போட்டும் நீங்க நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்க கொடுக்க அந்த growth வந்துட்டு அதிகமா இருக்குமா. நம்பர் 4 டீ. அதாவது இந்த கிரீன் டீ பேக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுவே நீங்க டீ போட்டதுக்கு அப்புறமா எடுத்து அப்படியே கொஞ்சமா கண்ணில் வச்சுட்டு நீங்க தூங்க அந்த கருவளையும் வராம இருக்கும் அண்ட் அந்த ஐ லேஷஸ்க்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. Number 5 vitamin E oil, இதையுமேவும் நீங்க அப்ளை பண்ணலாம். இது எல்லாமே போட்டு வளரலாம். அதுக்கப்புறமா அடுத்து என்ன ஸ்டெப் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா இது எல்லாமே வந்துட்டு டே டு டே நீங்க உங்களுடைய செல்ஃப் கேர் ரொட்டீன்ல வந்து வச்சுக்கணும். அந்த சின்ன வயசுலலாம் குழந்தையா இருக்கும் பொழுது அம்மாக்கள் வந்து ஆலிவ் ஆயில், கோகோனட் ஆயில் அப்படிலாம் போட்டு நல்லா மசாஜ்லாம் பண்ணி விட்டுருப்பாங்க. இந்த eyebrows புருவங்கள்லாம் வரைஞ்சு விடுவாங்க. அந்த வரைஞ்சு விடுறதுக்கு காரணமே அது அந்த ஷேப்புக்கு வளரும் அப்படின்ற மாதிரியாவும் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த மாதிரியான கேர் இருக்கும். ஆனா நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம பெருசா நம்மளை கேர் பண்ணிக்கிறதே இல்லை. இந்த மாதிரியான சின்ன சின்ன கேர்ஸ்லாம் வந்துட்டு நீங்க வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய eyebrows உம் லேஷஸுமே ரொம்ப நல்லா வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.